உங்களுடைய குடும்பம் மற்றும் தனி தேவைகளுக்கான தரமான மலைத்தேன், கொம்புத்தேன் மற்றும் வளர்ப்பு தேனீ தேன் ஆகியவை உங்கள் இருப்பிடங்களுக்கு கிடைக்குமாறு செய்கிறது தென்புலம் இயற்கை பொருட்கள், தென்புலம் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ். அதே போல குங்குலியம் என்று அழைக்கப்படக்கூடிய தூய்மையான சாம்பிராணி, சாமை, வரகு, திணை உள்ளிட்ட தானியங்கள், முடக்கத்தான் தைலம், கொடம்புளி, செம்மர மாலை மற்றும் செம்மர கையணி, மூட்டுவலி தைலம், முடக்கத்தான் தைலம், கேச பராமரிப்பு எண்ணெய் உள்ளிட்ட தரமான இயற்கை பொருட்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன. உங்கள் இல்லங்களுக்கு இவற்றையெல்லாம் அனுப்பி வைக்கிறது தென்புலம் இயற்கை பொருட்கள், தென்புலம் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ். இந்த பொருட்களை நீங்கள் பெறுவதற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் ஒன்பது நான்கு எட்டு ஏழு சுழியம் எட்டு ஐந்து இரண்டு ஏழு ஏழு, nine four eight seven zero eight five two double seven. Again nine four eight seven zero eight five two seven seven. மற்றும் ஒரு எண் எட்டு சுழியம் ஒன்று இரண்டு இரண்டு ஏழு ஒன்று ஏழு நான்கு ஐந்து, eight zero one two two seven one seven four five. இந்த இரண்டு எண்களிலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த காணொலியில் இரண்டு தலைப்புகளில் நம்ம வந்து சில கருத்துக்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வந்து சேரக்கூடியவர்கள் பலரும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ உடனே வந்த உடனே கவுன்சிலர் ஆயிரணும், எம்எல்ஏ ஆயிரணும், அமைச்சர் ஆயிரணும், முதலமைச்சர் ஆயிரணும், கவர்னர் ஆயிரணும், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிவிட வேண்டும், பிரதமர் ஆகிவிட வேண்டும் என்கிற கனவோடெல்லாம் பலரும் வர்றதை பார்க்கிறோம். அதன் காரணமாகத்தான் அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஆனால் அங்கே கள நிலவரம் அதற்கானதல்ல. ஏனென்றால் இது உடனே வந்து நீங்கள் வந்த உடனே ஒரு பதவி பொறுப்புக்காக வரக்கூடிய இயக்கம், அது அமைப்பு அல்ல என்பது வந்து அவர்கள் உணர் உணர்ந்த பின்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே தங்களுடைய அதிருப்தியை தெரிவிச்சுட்டு, நாங்கள் எங்களுக்கான இடமா இல்லை, நாங்கள் சொல்கிறதெல்லாம் அவர் கேட்க மாட்டேங்கிறார், அவர் சௌகரியப்படி செய்கிறாரு, நாங்கள் சொல்கிறத வந்து கேட்டிருந்தா இந்நேரம் எதிர்கட்சியாக அமர்ந்திருக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. நாங்கள் சொன்னதை கேட்டிருந்தா இந்நேரம் வந்து ஆளுங்கட்சியாகவே ஆகிருக்கலாம் அப்படின்னு இன்னொருத்தர் உருட்டுறாங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் கள நிலவரத்தை கூர்ந்து கவனிக்கின்ற பத்திரிகை ஊடகவியலாளர்கள் அடிப்படையில் வந்து பார்த்தா இதெல்லாம் வந்து நகைச்சுவையாக இருக்குது. இவர்கள் முதல்ல ஒவ்வொரு இயக்கத்தினுடைய கொள்கை என்ன, அவர்கள் எதற்காக தொடங்குகிறார்கள், அவருடைய செயல்பாடுகள் எப்படி, என்ன இலக்கை நோக்கி செல்கிறார்கள் என்கிற எதையுமே கவனிக்கிறது இல்லை. அரசியல் கட்சியாக நேராக உள்ளே போனோடனே எனக்கு வந்து சிஎம் போஸ்ட்டு கொடுத்துருங்க, இல்லை டெபுட்டி சிஎம் அது கொடுத்துருங்க, இல்லாட்டி எம்எல்ஏ ஆயிரணும் அப்படிங்கிற இந்த ஒரு சிறுபிள்ளைத்தனமான சிந்தனையோடு போகிறாங்க. அப்போ நீங்கள் இது வந்து திமுக அதிமுகவுக்கே நீங்கள் போனாலும் கூட அதில் ஏற்கனவே அங்கே வந்து காலம் காலமாக அங்கே உழைத்து பாடுபட்ட ஏராளமான ஆளுமைகள் அங்கே இருப்பாங்க. அவர்கள் சீனியாரிட்டிலாம் தாண்டி வந்து நம்ம போய் கொடுத்துருவாங்களா என்பது இருக்குது இல்லைங்களா?
இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி போன்ற அதிமுகவில் இருந்த அமைச்சர்களிடம் அமைச்சர்கள் என்கிற அந்தஸ்தில் அவங்க போனாங்க. அதனால அவர்களுக்கு வந்து அந்த பொறுப்பு கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் புதிதாக வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து போனீங்க அப்படின்னா, மீறி மீறி போனீங்கன்னா அங்கே போயிட்டு வந்து சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் திட்டும் வேலை தான் கொடுக்கப்படும். நீ உனக்கு வேலையே வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் அவரை போய் திட்டிகிட்டே இரு, அவ்வளோதான். நீ போய் ஏதாவது ஒரு பொறுப்பு எடுத்துக்கன்னு சிறிய பொறுப்பு தான் கொடுப்பாங்க, பெரிய பொறுப்புக்கெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க. ஏனென்றால் அங்கே சீனியாரிட்டி என்பது இருக்கிறது. அங்கே நீங்கள் கா போய் அங்கே உங்களுடைய உழைப்பை காண்பிக்க வேண்டும், அவர்களுக்கு விசுவாசத்தை காண்பிக்க வேண்டும், அந்த கட்சிக்கு நீ உண்மையாக செயல்படணும். அப்போ தான் திமுக தலைமை வந்து உங்களுக்கான பொறுப்பை கொடுக்கும். எல்லா கட்சியிலுமே அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் வந்து இங்கே வந்த உடனே வந்து நேரடியாக வந்து பெரிய பொறுப்புக்கு வரணும். சீமான் நான் சொல்வதை தான் சீமான் கேட்க வேண்டும், நான் சொல்கிறது கேட்காதனால தான் சீமான் வந்து கட்சியிலேருந்து பல பேர் போயிட்டு இருக்காங்க, கட்சி கலகலத்து கொண்டிருக்கிறது என்பதை போன்ற சிறுபிள்ளைத்தனமான இந்த கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க வந்து பார்த்திங்கன்னா. இவர்களெல்லாம் தான் நம்ம வந்து பரிதாபமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இந்த கட்சிக்கு உள்ளே போன உடனே இதில் வந்து சம்பாரிச்சிடணும், இதில் வந்து இது இதில் நமக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வேணும். ரெண்டாவது நம்மையே மதிக்க நம்மை மதிக்கணுங்கிற எண்ணம். சி அவர்கள் வந்து நம்மை மதிக்க வேண்டும் என்கிறது அந்த கட்சி, அந்த கட்சியில் வந்து விருப்பப்பட்டால் போய் இணைஞ்சு ப பணிபுரிகிறோம். உங்களுக்கு உரிய மரியாதை இல்லையா, உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு இல்லையா, விலகி போயிடலாம், அவ்வளோதான். அதற்காக வந்து நீங்கள் வந்து உடனடியாக வந்து எல்லாம் போய் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு, யூடியூப்பில் வந்து அமர்ந்து பேசுவது. ஏன் இதை திமுகலேருந்து வெளியில் போன யாராவது யூடியூப்பில் பேச முடியுமா? ஆனால் அதிமுகலேருந்து வெளியே போன யாராவது யூடியூப்பில் பேச முடியுமா? ஏன் பேச மாட்டேன்றாங்க? ஏன் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வைக்க மாட்டேன்றாங்க? நான் இந்த கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒரு ஆயிரம் பேர் மாற்றுக் கட்சியிலேருந்து கட்சியிலேருந்து வந்து நாம் தமிழர் கட்சியில் இணையிறாங்க. அவங்கள யாருமே போயிட்டு வந்து உடனடியாக போய் வந்து இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு இந்த மாதிரி திமுக அப்படியாச்சு, அதிமுக அப்படியாச்சு, தேமுதிக அப்படியாச்சுன்னு சொல்லலையே. ஸோ ஆக இது வந்து திட்டமிட்டு நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறக்கூடியது. அது வந்து பத்தாண்டுகளுக்கு முன்பு முதன் முதலாக தலைவர் பொறுப்பு, பொருளாளர் பொறுப்புலாம் பத்தாண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அவங்க வந்து இப்போ வந்து வெளியில் போகிறாங்க. இப்போ வீட்டில் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறி கிட்டத்தட்ட ஒரு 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 மாவட்ட செயலாளர்னு வச்சுக்கோங்களேன், அவர் வெளியேறினதாக ஒரு செய்தி போடுறாங்க இப்போ கூட ஊடகங்களில். அவருக்கு பிறகு நான்கு மாவட்ட செயலாளர்கள் அந்த மாவட்டத்தில் வந்துட்டாங்க. ஆனால் அவர் முதல்ல இருந்த மாவட்ட செயலாளர் இப்போ வெளியில் போன உடனே மாவட்ட செயலாளர் வெளியேறுகிறார் என்று செய்தி போடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க செய்தி ஊடகம் பத்திரிகையினுடைய அறத்திற்கு நேர் எதிரானது, நெறிமுறைகளுக்கு நேர் எதிரானது. ஏன்னா அவ எப்போ வந்து இருந்தாங்க, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகுறாங்கன்னு சொன்னால் பரவாயில்ல, அவர்கள் இப்பொழுது பொறுப்பிலேயே இல்லை. பல பேர் கட்சியை விட்டு விலக்கப்பட்டு விட்டார்கள். பல பேர் வேறு கட்சிக்கு போயிட்டு திரும்ப வந்துட்டு நான் நாம் தமிழ், அதை வந்து முதன் முதலாக யாராவது நாம் தமிழர் கட்சியில் போய் இந்த கட்சியை ஆரம்பித்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தா அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு கார்டை வாங்கி வச்சிருந்தான்னா அவன் இப்போ வெளியில் போனான்னா உடனே நாம் தமிழர் கட்சியை விட்டு கூண்டோடு வெளியேற்றம், நாலு பேர் தான் நிற்கிறாங்க அந்த புகைப்படத்தில், ஆனால் கூண்டோடு வெளியேற்றம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் இதெல்லாம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக மட்டும்தான் செய்யப்பட்டு வருகிறது. அதற்கிடையில் வந்து இப்போ இவங்கெல்லாம் இந்த தமிழ் தேசியர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், இவர்கள் சாதி அரசியல் பார்க்கக்கூடியவங்களா இருக்காங்க, குடியரசியல் பார்க்கக்கூடியவங்களா இருக்காங்க. இவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான பரப்புரைகளை மேற்கொண்டு வர்றாங்க. இதில் என்ன நம்ம கவனிக்கணும்னா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது தமிழ் தேசிய இயக்கம், தமிழ் தேசிய அரசியல் கட்சி. அதனுடைய பின்பற்றாளர்கள், தம்பி தங்கைகள், அதே போல் வருங்காலத்தில் அதனுடைய நிர்வாகிகளாக வர வேண்டியவர்கள், வரக்கூடியவர்கள் யாராக இருக்காங்கன்னா இந்த தமிழ் தேசியம் என்பதை முழுதாக உள்வாங்கி கொண்டவர்களாக தான் இருக்க முடியும். இது திராவிட கட்சிகள் போல இங்கே வந்து ராஜீவ்காந்தி வந்து இங்கே வந்து தொண்டை நரம்பு புடைக்க வந்து பேசிட்டு இருந்தார். அங்கே போய் அதே மாதிரி தொண்டை நரம்பு புடைக்க வந்து உதயநிதி வாழ்க, மு க ஸ்டாலின் வாழ்கன்றார். ஸோ இப்படிப்பட்ட வெறும் வந்து வாய்களை மட்டுமே வைத்துக்கொண்டு எந்த எந்த கட்சிக்கு போனாலும் அந்த கட்சிக்கு வந்து துதிபாடுவது என்பவர்களுக்கெல்லாம் தமிழ் தேசியம் அல்லது. தமிழ் தேசியம் என்பது தெள்ளத் தெளிவான வரையறையை உள்வாங்கி இருக்க வேண்டும். தமிழ் தேசியம் என்பது என்ன? இப்போ தமிழ் தேசியத்தினுடைய தேவை என்னவாக இருக்கிறது? தமிழ் தேசியம் என்றால் உடனே இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, தோழர் அதெல்லாம் வந்து தனி, நான் வந்து தனக்கென்று ஒரு நாடு கேட்பது தான் நம்மாங்க. அது வந்து இலக்கு வந்து ஒவ்வொரு த ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் இறையாண்மை கொண்ட ஒரு தேசிய இனம் என்பது இலக்காக இருந்தாலும் இப்போ அது தேவையில்லை. அதற்கான காலகட்டம் இப்போ கிடையாது. இப்போ இந்திய ஒன்றியத்தோடு ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் மத் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்கிற அந்த அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் அது கேள்வியே கிடையாது. அப்போ இப்போ தமிழ் தேசியத்திற்கான தேவை என்ன வருகிறது என்றால் முதலில் அடையாளங்களை மீட்டாக வேண்டியிருக்கிறது. திராவிட நாகரிகம் என்றார்கள், திராவிட இலக்கியம் என்ற சங்க இலக்கியங்களுக்கு பெயர் சூட்ட முனைந்தார்கள், இங்கே திராவிட கல்வெட்டுகளை கல்வெட்டுகள் என்கிறார்கள், திராவிட நாடு என்றார்கள், திராவிட மக்கள் என்றால் ஒட்டுமொத்தமாக தமிழுடைய அடையாளத்தையே சிதைத்து விட்ட காரணத்தினால் முதலில் அடையாள மீட்பு தான் அவசியமாக இருக்கிறது. அந்த அடையாள மீட்பு பணிகளைத்தான் இப்போ மிக முக்கியமாக திரு சீமான் அவர்கள் தலைமையிலான தமிழ் தேசிய கட்சியும் அதே போல பெ மணியரசன் ஐயா அவர்கள் தலைமையிலான தமிழ் தேசிய இயக்கமும் செய்து கொண்டிருக்கின்றன. ஆக அடிப்படையே தெரியாம ரெண்டாவது நாற்பது வயது ஐம்பது வயதான திமுக அதிமுக இருக்கக்கூடிய பழையவர்கள் எல்லாம் நீங்கள் தமிழ் தேசியத்துக்குள்ள கொண்டு வர முடியாது. ஏனென்றால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட மற்றும் இந்திய தேசிய சிந்தனையில் ஊறி போனவர்கள். அவர்கள் அவர்கள் எப்படி தமிழ் தமிழர்னு சொல்லி சொன்னால் அவன் தமிழர்னா என்ன நினைக்கிறான், செட்டியார் சாதி, கவுண்டர் சாதி, பறையர் சாதி, முதலியார் சாதி தான் நினைக்கிறானே தவிர அப்படிப்பட்டவன் அவனுக்கு தமிழர் என்கிற ஓர்மையே வரல. அப்போ தமிழர் என்கிற ஓர்மையே வராதவர்களுக்கு தமிழ் தேசியம் எப்படி வரும்? தமிழ் தேசிய சிந்தனை எப்படி வரும்? ஆக இவர்களால் தான் வந்து இவர்கள் தான் ஒரு குழப்பத்திற்கு ஆளாக இருக்கிறார்களே தவிர இப்போ எமக்கெல்லாம் எந்த ஒரு குழப்பமும் கிடையாது தமிழ் தேசியத்தை பொறுத்த வரைக்கும். தமிழ் தேசியம் என்பது தெலுங்கு தேசியம் எப்படி எப்படி அவர்களுக்கு அவருடைய தேசிய இனமோ, மலையாள மக்களுக்கு மலையாள தேசியம் எப்படி அவருடைய தேசிய இனமோ, பஞ்சாபிய மக்களுக்கு பஞ்சாப் எப்படி அவருடைய தேசிய இனமோ, தமிழர்களுக்கு தமிழ் தேசிய இனம். இது வந்து இது அவர்களுக்கும் தெரியும், கன்னடர்களுக்கும் தெரியும், தெலுங்கர்களுக்கும் தெரியும், மலையாளிகளுக்கும் தெரியும். அவர்கள் அவர்கள் தேசியத்தில் வந்து உறுதியாக இருக்காங்க. அதுபோல் நம்ம உறுதியாக இல்லாமல் விட்டது நம்முடைய கோமாளித்தனம். நமக்கு திராவிடரா தமிழரா என்ற குழப்பத்திலேயே ஐம்பது ஆண்டுகள் போயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து இந்த குழப்பத்திலிருந்து மீண்டும் தெளிவு, அடையாள தெளிவு முதலில் ஏற்பட வேண்டும். இந்த பணிகளைத்தான் தற்பொழுது தமிழ் தேசிய இயக்கமும் கட்சிகளும் செய்து கொண்டிருக்கிறது. திரு சீமான் அவர்கள் இளையவர்களை புதியவர்களை வந்து அரசியல் மையப்படுத்தி தமிழ் தேசிய மையப்படுத்தி கொண்டிருக்கிறார். அது இன்னும் காலகட்டமாகும். எனவே அது உடனே வந்து ஒரே நாளில் நடந்து விடுவதில்லை. ஐம்பது ஆண்டுகள், ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் திராவிட இயக்கங்கள் திட்டமிட்டு சினிமாக்காரர்கள், அதே போல் நாடகக்காரர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், எழுத்தாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், இப்படி எல்லோரையுமே வந்து வந்து பார்த்திங்கன்னா பணியில் அமர்த்தி தொடர்ந்து வந்து தமிழ் தேசியம் தமிழர் என்கிற உணர்வை மறைத்து, அடையாளத்தை மறைத்து திராவிட எனும் சிந்தனையை கொண்டு வந்துட்டாங்க. கேட்டால் பாப்பா உள்ள வந்துடுவான் என்கிற ஒரு பொத்தாம் பொதுவான பூச்சாண்டி காட்டி கொண்டு அதில் பாப்பானுடைய எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு என்கிற பேரில் தமிழருடைய அடையாளத்தை அழித்து விட்டார்கள். எனவே இப்படிப்பட்ட நிலையில தமிழ் தேசியத்தினுடைய முதல் பணி இதுதான். இதை விட்டுட்டு நம்ம வந்து இதுக்கடையில் வந்து சீமான் அப்படி செஞ்சார், இவர் இப்படி செஞ்சார், மீன் குழம்பு கொண்டு வந்தால் சீமான் வந்து எடுத்துக்கா போயிட்டாரு என்றெல்லாம் பேசி கொண்டிருப்பது அந்த எதிர்பார்ப்போடு வருபவர்களுக்கு தமிழ் தேசியம், குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் எனக்கு தெரிந்து வந்து அவர்கள் நிலைத்திருக்க முடியாது. ஏனென்றால் அந்த கட்சியினுடைய அமைப்பு, அதனுடைய கொள்கை, அதனுடைய இலக்கு என்பது இவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றதாக இருக்காது. எனவே அப்படிப்பட்டவங்க தயவு செய்து போய் அங்கே போய் ஏமாந்து வெளியே வந்து திரும்ப வந்து யூடியூப்ல உட்காந்து பேசிக்கிட்டு, ஃபேஸ்புக்கில் எழுதிக்கிட்டு, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு பேசிட்டு இருக்கிறதுல எந்த பலனும் இல்லை. அது ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கட்சியாக அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேதகு தலைவர் அவர்களுடைய மிக முக்கியமான கொள்கையும், அதே போல் இயக்கம் என்ன தவறு செய்ததோ அந்த தவறை மீண்டும் செய்யாமல் இருப்பது, குறிப்பாக அந்த கட்டுமானத்தில் பொறுப்புகள் கொடுக்கக்கூடிய கட்டுமானத்தில் தனிப்பட்ட நபர்களுக்கு ஒரு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டா அவன் என்ன பண்ணுவான், அவர் பத்து பேரோட பிரி இந்த திமுக காரங்க மற்றவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்க பத்து பேர்த்த மட்டும் தனியாக பிரிப்பாங்க. எப்படி வந்து ஒரு சிலர் வந்து பத்து பத்து பேராக வெளியில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி காமிக்கிறாங்களோ அப்படி நடக்கும். எனவே அவர்கள் கட்டமைப்பை வந்து பார்த்திங்கன்னா அதற்கேற்ப திரு சீமான் அவர்கள் மாற்றிக்கொண்டே இருக்கிறார். முதல்ல வந்து தலைவர் பொருளாளராக இருந்துச்சு, அதற்கு பிறகு வந்து மாவட்ட செயலாளர்கள், அதற்கு பிறகு மண்டல செயலாளர்கள் மாற்றினாங்க. இப்போ இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் இருநூற்றி முப்பத்தி நாலு மாவட்டங்களாக தற்பொழுது மாற்றியிருக்காங்க. எனவே இந்த கட்டமைப்பை அவர்கள் காலத்திற்கேற்ப மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அப்பொழுதுதான் இந்த இயக்கம் வந்து கட்சி வலுவாக இருக்கும். ஏன்னா என்ன காரணம்னா நமக்கு தெரியும், குறிப்பாக வந்து அங்கே இயக்கத்தில் என்ன நடந்துச்சு, ஒரு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு படையணியை வைத்திருந்த கருணா என்ன பண்ணார், எல்லா க அமைப்புக்கு எதிராகவே நேரடியாக திருப்பிட்டு ஆறாயிரத்தி ஐநூறு படை வீரர்களையும் சாதியின் பெயரால் வந்து அவர்களை எல்லாம் தன் பக்கம் ஈர்த்து ஒரு சாதிய வேறுபாட்டை உண்டாக்கி அதை பிரிக்கிறதுக்கு முனைந்தார். அதற்கு பிறகு முறியடிச்சாங்கன்னு வச்சுக்கலாம் மேதகு தலைவர். ஆனால் அது ஒரு அழியாத வடுவாய் கடைசியில் வந்து கருணா காட்டி கொடுக்கக்கூடியவராகி இன்று அவர் வந்து மது இல்லாமல் வாழவே முடியாது என்கிற அடிப்படையில் அவர் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு இழி வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கார். எனவே இதெல்லாம் நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் அதிலிருந்து பாடங்கள் கற்றுக்கொண்டு தற்பொழுது தமிழ் தேசியம் அரசியல் இயக்கமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு உலகத்தில் இருக்கிற எல்லா ஈழத்தமிழர்களுமே அரசியலுக்கு மாறியாச்சுங்க. யாருமே இங்கே வந்து இந்த கடந்த காலத்தினுடைய ஆயுத போராட்டங்கள் அது போன்ற அந்த அந்த சிந்தனையில யாருக்குமே இல்லை. எல்லாமே அரசியல், ராஜதந்திர அரசியல் ரீதியான முன்னெடுப்புகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டில் இதை அவங்களே ஈழத்தமிழர்களே வந்து அரசியலுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மாறிட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டில் உள்ள நாம் தமிழர் கட்சியும் அது மட்டும் எப்படி வந்து நீங்கள் அரசியல் இயக்கமாக இல்லாமல் இருக்கும்? இந்த அடிப்படை அறிவு வேண்டாம். அவர்கள் அரசியல் இயக்கமாகத்தான் செயல்படுகிறார்கள், செயல்பட முடியும், செயல்படுவார்கள். இது ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த தெளிவெல்லாம் இல்லாமல் ஏதோ வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம் என்பதை போல பேசிக்கொண்டிருப்பது என்பது தமிழ் தேசியத்திற்கு அவர்கள் ஒத்து வராதவர்கள் என்றுதான் பொருள். அப்படிப்பட்டவர்கள் இருப்பது தான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். இது ஒன்று.
இரண்டாவதாக இப்போ மிக முக்கியமாக நான் பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா, இப்போது திமுக அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு இடங்களை நாங்கள் கைப்பற்றப் போகிறோம் என்கிற முழக்கத்தோடு இறங்குறாங்க. ஸோ எப்பவுமே ஒரு கட்சி வந்து ஒரு வியூகத்தை வகுப்பாங்க, அதே போல் பரப்புரைக்கான இது ஒன்று, இது இது முன்வைத்து தான் நாங்கள் வந்து முன்போவோம் அப்படிங்கிறது எல்லா கட்சிக்கும் உண்டான ஒரு இது. அது வந்து திமுக தற்போது தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல், கடந்த காலங்களில் குறிப்பிட்டது போல் வந்து பார்த்திங்கன்னா பட்டிமன்ற பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், தொலைக்காட்சியில் வந்து நிகழ்ச்சி தயாரிப்பாளர்கள், அப்புறம் வந்து நெறியாளர்கள், இப்போ இப்போவே அவங்களெல்லாம் வச்சு, அப்புறம் பொருளாதார மேதைகள், இவர்களெல்லாம் வச்சு இப்போவே தொடங்கிட்டாங்க. தமிழ்நாடு தான் வந்து வறுமை இல்லாத மாநிலமாக இருக்கிறது, தமிழ்நாடு தான் சிறந்த மாநிலமாக இருக்கிறது, நம்ம இன்றைக்கி கேட்டால் காலையில் செஞ்சு கொடுத்துட்றாரு அப்பா போல் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று இப்பொழுதே வந்து பரப்புரைகளை தொடங்கிட்டாங்க. எனவே இரநூறு இடங்கள் என்பது தங்களுடைய இலக்காக அவர்கள் வந்து அரசியல் வியூகத்தை வகுத்து போயிட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் வந்து அவருடைய கணக்கு எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, எந்த அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிமுக என்பது ஒரு வலுவற்ற கட்சி போல வெளியில் வந்து திமுக வேலையே வந்து அதிகமாக வந்து சொல்லப்படுகிறது. அங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்னு. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பிரிந்து நிற்கிறார்கள். இப்போது அதிமுக தனியாக இருக்குது, நாம் தமிழர் தனியாக இருக்குது, விஜயினுடைய தவெக தமிழக வெற்றி கழகம் தனியாக இருக்குது, பாமக இப்போ வந்து பிஜேபியோடு இருக்காங்க, அவங்க சட்டமன்றத்தில் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியாது. அப்புறம் டிடிவி தினகரன் உள்ளிட்டவங்களாம் பிஜேபியில் இருக்காங்க. எனவே கட்சிகள், எதிர்கட்சிகள் பூரா சிதறி கிடக்கின்றன. எனவே இந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா சிதறாமல் இருக்கக்கூடிய கட்சியாக இருப்பது திமுக. தற்பொழுது விசிக அதனுடைய மிக உறுதிப்பாட்டோடு இருக்காங்க அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சிருச்சு. தொடர்ந்து அவர்கள் வந்து இதாவது டிமாண்ட் பண்ணி டிமாண்ட் பண்ணி அவர்கள் தங்களுக்கான ஒரு இறுக்கி பிடி வந்து ஒரு கிடுக்கி பிடி போட்டு தற்பொழுது வந்து இரண்டு பேருமே ஒன்றி போயிட்டாங்க. திமுக விசிகவும் பிரிக்க முடியாத அங்கமாக இப்போ மாறிடுச்சு. ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் அப்பப்போ நேற்று கூட வன்னியரசு இருபத்தஞ்சு சீட்டு கேட்குறாரு. இப்படிலாம் கேட்கும்போது என்ன ஆகுன்னா, அப்போ வாங்கப்பா கம்பெனியை அது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு வா நான் நான் வந்து பார்த்துக்கிறேன் என்று இறுக்கி பிடித்துக் கொள்ளக்கூடிய நிலை ஆயிடுச்சு. இப்போது வேல்முருகன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்பொழுது வந்து திமுகவிலிருந்து வெளியேறுவதாக அதை போல வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனால் அவரையும் நாளைக்கு சமாதானப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ இப்படி இருக்கும் பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்பொழுது எதிர்க்கட்சிகள் சிதறி கிடக்கின்றன. அதனால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருநூறு தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்பதுதான் அவர்களுடைய பார்வையாக இருக்கு இருக்கு. இதே அடிப்படையில் தான் அவங்க வந்து பரப்புரைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில வந்து திமுக சொல்லக்கூடிய இந்த வெற்றி முழுமையாக திமுகவிற்கு இருநூறு இடங்கள் கிடைக்குமா என்பதை அடுத்தடுத்து வரக்கூடிய எதிர்க்கட்சிகளுடைய கூட்டணி வியூகத்தை பொறுத்து தான் நம்ம கணிக்க முடியும். அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ கூட்டணி கலைஞ்சிருக்கிறதுனால இப்போ எங்களுக்கு வந்து சாலிடாக இருக்கக்கூடிய ஓட் பர்சன்டேஜ் எங்களுக்கு கிடைச்சிரும் என்பதை போல இருக்குது. ஆனால் திருமதி சசிகலா அவர்கள் கூட நேற்று வந்து பேசும்போது என்ன சொன்னாங்க, இந்த அரித்மெட்டிக் என்பதெல்லாம் எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் எல்லா காலகட்டத்திலையும் ஒர்க் ஆகாது, அது மாறும், நிச்சயமாக அம்மா ஆட்சி வரும் என்று சசிகலா அவர்களும் தெரிவிச்சிருக்காங்க. ஆக எதிர்க்கட்சிகள் எப்படி வந்து பிரிந்திருந்தாலும் அவர்களுக்குள் ஒரு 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 ரிதம் ஒட்டுமொத்தமாக ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு அலையில் வந்து அலையில் ஒன்றுபடுகிறார்கள் என்பது தெரியுது. ஸோ இது எப்படி கூட்டணி வியூகமாக மாறும் அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இப்போதைக்கு திமுக இருநூறு என்கிற இடங்களை அடிப்படையில் நோக்கி இருக்கு. கடந்த தேர்தலில் அப்படி தான் வந்து போனாங்க. ஆனால் அதிமுக திமுக இடையான வேறுபாடு மிக குறைந்த விழுக்காடு வேறுபாடு தான் இருந்தது அப்படிங்கிறதை பார்க்கிறோம். எனவே இந்த திட்டங்கள் மூலமாகவும் ஆயிரம் ரூபாய் பணம், குழந்தைகளுக்கு ப இந்த பள்ளி பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பணம், கல்லூரி பெண்களுக்கு பணம், வீட்டு தாய்மார்களுக்கு பணம் என்கிற இது போன்ற இலவசங்களை முன்னணியாக முன்னணியாக வைத்து பணம் மற்றும் பொருட்களை கொடுத்தது தான் அவர்கள் முதன்மையாக வைத்து தற்பொழுது பரப்புரையை தொடங்கியிருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி மக்கள் நேரடியாக சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கின்றன. அதற்கு மக்கள் எப்படி வந்து அவர்கள் எதிர்வினையாற்றப் போகிறார்கள் என்பதும் இருக்கிறது. எனவே தற்பொழுது இதுதான் அரசியல் தொடக்கமாக இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் சிதறியிருப்பதால் திமுக தமக்கு இருநூறு இடங்கள் கிடைக்கும் என்கிற அடிப்படையிலும், தாங்கள் எல்லாமே மிகச்சரியாக செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற அடிப்படையிலும் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் மக்கள் இவற்றையெல்லாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.